நண்பர்களே, தென்னிந்தியாவின் அஜந்தா குகைகள் என அழைக்கப்படும் புதுக்கோட்டையிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தூரத்திலும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் அமைந்துள்ள சித்தன்னவாசல் குகை ஓவியங்களை பார்க்கத்தான் இன்றைக்கி வந்திருக்கோம். அன்னவாசல்லேருந்து புதுக்கோட்டை போகிற வழியிலேயே இந்த சித்தன்ன அமைஞ்சிருக்கு. இதோட முகப்பு பகுதியில் அற்புதமாக தமிழரோட பாரம்பரியத்தை பறைசாற்றும் எருது தழுவும் வீரரோட அலங்காநல்லூர் சிற்பம் ஒன்று வெண்கலத்தால் வடிச்சிருக்காங்க. இந்த அற்புதமான சிலையை பார்த்துக்கிட்டு சித்தன்னவாசலோட முகப்பு பகுதியில் புத்தரோட அமைதியான ஒரு சிற்பமும் அழகுற நிறுவியிருக்காங்க. அந்த புத்தர் சிலையும் பார்த்துட்டு நம்ம உட்புறமாக ஒரு கிலோமீட்டர் தூரம் சென்றோம்னா சித்தன்னவாசல் குகை ஓவியங்களையும் மற்றும் சித்தன்னவாசல் சமணர் படுக்கையும் அடையலாம். சுமார் முப்பது ஏக்கர் பரப்பளவில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தொல்லியல் வரலாற்று சின்னமான பகுதி தான் இந்த சித்தன்னவாசல். இந்த சித்தன்னவாசல் ரெண்டாம் நூற்றாண்டில் இருந்தே பயன்பாட்டில் இருந்திருக்கு. இங்கே இருக்கக்கூடிய சமணர் படுக்கைகள் ரெண்டாம் நூற்றாண்டுக்கும் முற்பட்டதுன்னு இங்கே இருக்கக்கூடிய வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. நம்ம முதல்ல சமணர் படுக்கைகளை போய் பார்க்கலாம். சமணர் படுக்கைக்கு செல்லும் முன்புறத்திலேயே அது சம்பந்தமான கியூஆர் கோடு வச்சுருக்காங்க. இதை நம்ம ஃபோனில் ஸ்கேன் பண்ணி பார்ப்பதன் மூலமாக இங்கே இருக்கக்கூடிய சமணர் படுக்கையை பற்றின விவரங்கள் நமக்கு கிடைக்கிது. இது தொல்லியல் துறையால் பாதுகாக்கப்படும் ஒரு முக்கியமான இடம். மலைக்குன்றின் மேலே ஒரு இரநூத்தி எழுபது படிகள் மேற்புறமாக சென்றோம்னா மலையோட கிழக்கு புறமாக இங்கே சமணர் படுக்கையானது அமைஞ்சிருக்கு. சமணர் படுக்கை பற்றிய அறிவிப்பு பலகையில் வச்சுருக்காங்க. இதை பார்த்துட்டு நம்ம இதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஐயனார் கோயிலும் ஒன்று இருக்குது. ஒரு பழமையான ஐயனார் கோயில் மலைக்குன்றுகளுக்கு கீழேயே அமைஞ்சிருக்கு. இந்த மலைக்கோயிலை பார்த்துட்டு நம்ம மலையேற தொடங்கலாம். ஏனாதி பட்டம் அப்படின்னு அந்த காலத்தில் அழைக்கப்படக்கூடிய இந்த சித்தன்னவாசல் சமணர் படுக்கைகள் அந்த காலத்தில் சமணர்கள் மற்றும் துறவிகள் வாழ்ந்த ஒரு ஸ்தலமாகவும், அதாவது வந்து தங்கி இருந்து அவங்களோட தவத்தை முடிச்சுக்கிட்டு அவர்கள் தவத்தில் இருந்தபோது இங்கிருந்த மக்களுக்கு தேவையான அற ஆலோசனைகளையும் மேலும் மருத்துவ குறிப்புகள், அறிவு சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை மக்களுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி ரெண்டாம் நூற்றாண்டுக்கு முற்பட்ட காலத்திலிருந்து இங்கு வாழ்ந்திருக்காங்க. அதற்கு பின்னாடி பல்வேறு சமய எழுச்சிகளினால் இவங்க பத்தாம் நூற்றாண்டோட கடைசியோட சுத்தமாக இங்கேருந்து போயிடுறாங்க. அப்படிப்பட்ட வரலாற்று சம்பந்தமான சமண துறவிகளும் வாழ்ந்த ஒரு இடத்துக்கு தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். பொதுவாக அந்த காலத்தில் வாழ்ந்த துறவிகள் யாரும் ஆடம்பரமான வாழ்க்கைகள்லாம் வாழ்ந்தது கிடையாது. அவங்க இயற்கையோடு இயற்கையாகவே வாழ விரும்பினாங்க. அதனால் தங்களோட ஒரே கோரிக்கையாக படுக்கைகள் அமைத்து தரக்கூடிய ஒரு வேண்டுதலை மட்டும்தான் வச்சுருக்காங்க. அந்த வேண்டுதல்களின்படி இவர்கள் செயற்கையாக செய்யப்பட்ட எந்த ஒரு பொருளின் மீதும் ஈடுபாடு இல்லாமல் இயற்கையாகவே அமைந்த குகைகள், அங்கு கிடைக்கக்கூடிய நீரை மட்டுமே உண்டு வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையவே வாழ்ந்திருக்காங்க. ரெண்டாம் நூற்றாண்டில் இருந்து இங்கே துறவிகளான சமணர்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் இருக்குது. அதற்கு ஆதாரமாக பழமையான தமிழி கல்வெட்டும் இங்கே இருக்குது. அது போக பல்வேறு காலகட்டங்களில் வாழ்ந்ததுக்கான வேறு வேறு கல்வெட்டுகளும் இங்கே இருக்குது. நம்ம இந்த மலைக்குன்றை ஏறும் பொழுதே பார்த்தோம், பிரம்மாண்டமான பாறைகளும் இயற்கையாகவே அமைந்த மலை குகைகளையும் நம்மால் பார்க்க முடிஞ்சிச்சு. இங்கே இருக்கக்கூடிய பிரம்மாண்டமான ஒரு சில மலை குகைகளை நம்ம பார்க்கலாம். இந்த மலைகள் மடிப்பு மலைகள் அப்படிங்கிற மலை வகையை சார்ந்தது. இதற்கு இடையில நிறைய குகை போன்ற அமைப்புகள் இருக்கும். இங்கே தங்குவதற்கு ஏதா படுக்கைகளை அமைச்சு அதில் தான் சமணர்கள் தங்கியிருந்தாங்க. எந்தவித ஆசைகளிலும் ஈடுபாடு இல்லாத சமண துறவிகளும் அந்த காலத்தில் வாழ்ந்த துறவிகளும் தங்களுக்கு மக்களோட அடிப்படை வசதிகளான உணவு, உறைவிடம், உடை இதுகளை பற்றி கவலைப்படாமல் பெரும்பாலும் மக்களை விட்டு தள்ளியே வாழ விரும்பினாங்க. அதன்படி மலைகள், மலை குன்றுகளில் சிறு சிறு கல் படுக்கைகளை மட்டும் அமைச்சு அங்கே இருந்தே மக்களுக்கான அறிவுரைகளை வழங்கி அதன் பின்னாடி உண்ணா நோன்பு, மௌன விரதம் போன்றவற்றை கடைபிடிச்சி தங்களோட வாழ்க்கையை இறைவனோட ஐக்கியமாக்கினாங்க. அப்படிப்பட்ட இடங்கள் தான் சமண படுக்கைகள்னு அழைக்கப்படுது. அதில் கல்வெட்டுகளோடு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடமாக இந்த சித்தன்னவாசல் இருக்குது. இங்கே இருக்க காரண பெயரின்படி சித்தர்கள் வாழ்ந்த இடம் சித்தவாசா அப்படிங்கிற வடமொழி பெயர்லேருந்து இந்த ஊருக்கு இந்த பேர் வந்திருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஆனால் சித்தன்னவாசல்ங்கிறது மிக பழமையான தமிழ் பேரிலேயே அடங்கியிருக்குன்னு நம்ம ஆராய்ச்சியாளர்கள் குறிப்பிடுறாங்க. இங்கே இருந்து தான் சித்தர்கள் மக்களுக்கு தேவையான கருத்துக்களையும் எழுத்து பாடங்கள் போன்றவற்றை சொல்லி கொடுத்துருக்காங்க. இங்கே இருந்தே கடைசி நிலையாக அவங்க உண்ணா நோம்பிருந்து கயோதிகன சல்கேனா அப்படிங்கிற ஒரு கடைசி நிலையை, இறக்கும் வரை சாப்பிடாமல் இருக்கக்கூடிய ஒற்றை காலில் தவம் செய்யக்கூடிய ஒரு நிலையை அடையிறதுக்கும் இங்கேருந்து தான் பண்ணியிருக்காங்க. அப்படி ரெண்டாம் நூற்றாண்டில் இருந்து பத்தாம் நூற்றாண்டு கடைசி வரைக்குமே இங்கே சமணர்கள் வாழ்ந்திருக்காங்க. அதற்கான தடயங்களும் இங்கே இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு இடத்த நோக்கி தான் போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், எவ்வளோ பிரம்மாண்டமான பாறைகள். அந்த மலையை பாருங்கள், இந்த மடிப்பு மலை அப்படிங்குவாங்க, அந்த பதத்தில் இருக்குது இந்த மலை. இதற்கு இடையில இருக்கக்கூடிய பகுதிகளை பெருசாக மாற்றி அதில் சமணர்கள் தங்கும்படியான படுக்கைகளும் அவங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்களும் இங்கேயே தயார் பண்ணிக்குவாங்க. இந்த மலையோட மேலே சுனை பகுதிகளையும் அமைச்சிருக்காங்க. இங்கேருந்து பார்க்கும் பொழுது ஒரு அற்புதமான காட்சியை பார்க்க முடியுது. இதன் வழியில் இயற்கையை அனுபவித்தபடியே இறைவனோட ஒன்று செய்கிற தவத்தை இந்த இருக்கக்கூடிய கல் படுக்கைகள் மூலம் தான் பண்ணியிருக்காங்க. இதுதான் சமணர் படுக்கை. இங்கே பெரியதும் சிறியதுமாக சுமார் பதினேழு சமணர் படுக்கைகள் இருக்குது. ஒவ்வொரு படுக்கையிலையும் இந்த மாதிரி கல்வெட்டுகள் இருக்குது. இந்த கல்வெட்டுக்களில் இந்த படுக்கை யாருக்கு சொந்தமானதுன்னு குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய ஏழாம் நூற்றாண்டு கல்வெட்டுகளின்படி இங்கே தங்கியிருந்தவங்களோட பேரா தோலா குன்றத்தின் கடவுளான், திருநிலான், திருப்பூரான், திடமைச்சானான், திருச்சாட்டனான், ஸ்ரீ பூர்ணச்சந்திரன், ஞாதகரன் பட்டகாளி, கடவுளான் போன்ற பெயர்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இங்கே இருக்கிற கல்வெட்டுக்கள்லேயே பழமையானது ரெண்டாம் நூற்றாண்டை சேர்ந்த தமிழி கல்வெட்டு. அந்த கல்வெட்டுக்கள் குறிப்பிடுவது என்னென்னா, எருமி நாட்டு குழுமூர் பிறந்த கவுத்திங்கு சிறுபோசில் இளையார் செய்த அதிட்டானம் அப்படிங்கிறது தான். இதோட அர்த்தம் என்னென்னா, எருமி நாட்டின் குறுமூரில் பிறந்த தெங்கு சிறுபோசில் என்கிறவர் ஊரில் வாழ்ந்த இளையார் என்பவர் கவுத்தி என்பவருக்காக அமைத்து கொடுத்த கல்படுக்கை அப்படின்னு குறிப்பிடப்படுது. இந்த கல்வெட்டில் குறிப்பிடப்படக்கூடிய எருமி நாட்டின் அப்படிங்கிறது இப்போ இருக்கக்கூடிய மைசூர் பகுதிகளை குறிப்பிடுறாங்க. அங்கிருந்து வந்த ஒரு துறவிக்கு சிறுபோசில் அப்படிங்கிறது இந்த சித்தன்ன வாசலோட முன்னைய முன்ன அதாவது பழங்காலத்து பேர். இங்கே வாழ்ந்த ஒருத்தர் அங்கிருந்து வந்த ஒரு சமண துறவிக்காக ஒரு படுக்கையை செஞ்சு கொடுத்தாருங்கிறது தான் இங்கே இருக்க கல்வெட்டுக்களோட விளக்கம். மிக பிரம்மாண்டமான பசுமையான நீர்வீழ்ச்சிகள், நீர் ஓடைகள் போன்றவை எதுவுமே இல்லாத சாதாரணமான ஒரு கல்குன்று மேலே மிக அற்புதமான கல்படுக்கைகளை அமைச்சு இங்கே சமணர்கள் பல நூற்றாண்டு காலமாக வாழ்ந்து தங்களோட தவத்தையும் அந்த தவத்திற்கான பலன்களை மக்களுக்கும் கொடுத்துருக்காங்க. இங்கே இருந்து பார்க்குறப்போ அப்படி ஒரு அற்புதமான இயற்கை காட்சிகளை நம்மால் பார்க்க முடியுது. இங்கே இருக்கக்கூடிய பல்வேறு மூலிகை செடிகளையும் நம்மால் பார்க்க முடியுது.
இப்படிப்பட்ட தனிமையான இயற்கையோடு சூழ்ந்த ஒரு பகுதிகளில் அந்த கால சித்தர்களும் சமணர்களும் வாழ்ந்திருக்காங்க. சமணர் படுக்கையை பார்த்துட்டு நம்ம மலையோட மறுமுனைக்கு போகலாம். இது மேற்கு புறத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு குடைவரை. இந்த குடைவரையில் தான் தென்னிந்தியாவின் அஜந்தா என்று அழைக்கப்படக்கூடிய சித்தன்னவாசல் ஓவியங்கள் அமைஞ்சிருக்கு. நம்ம இங்கே இருக்கக்கூடிய குடைவரை மற்றும் குடைவரையில் அமைந்திருக்கக்கூடிய ஓவியங்களோட வரலாற்றை நம்ம பார்த்துக்கலாம். இதில் இரு வேறுபட்ட கருத்துக்கள் இருக்குது. முதல்ல இது பல்லவ மன்னர்களாலையும் ரெண்டாவது பாண்டிய மன்னர்களாலையும் இதை படைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற கருத்து வேறுபாடுகள் இங்கே நிலவுது. அதன்படி முதலாம் மகேந்திரவர்மன் ஐநூற்றி எண்பதுலேருந்து கிபி அறுநூற்றி முப்பது காலகட்டத்தை சார்ந்த இவர் சித்திரங்கள்லையும் ஓவியத்திலையும் மிக சிறந்த ஒரு அரசராக விளங்கியிருக்காரு. இவரோட காலகட்டத்தில் இங்கே முதல்ல ஒரு குடைவரையானது அமைக்கப்பட்டிருக்கு. சமணராக இருந்த இவர் அப்பரோட அறிவுரையால் சைவ மதத்துக்கு மாறுறாரு. பின்னால் பாண்டியர்கள் ஆட்சியில் பாண்டிய மன்னன் மாறன் சேத்தனான் காலகட்டமான அறுநூற்றி ஐம்பத்தி நாலுலேருந்து அறுநூற்றி எழுபதுலேயும் அதன் பின்னால் ஆட்சிக்கு வந்த அரிகேசரி மாறவர்மன் அறுநூற்றி எழுபதுலேருந்து ஏழ்நூறாம் ஆண்டு காலகட்டத்தில் இந்த குடைவரை மேற்கொண்டு புதுப்பிக்கப்பட்டு முன்புற மண்டபங்கள் கட்டப்பட்டு இருக்கக்கூடிய சிற்பங்கள் வந்து இங்கே வடிக்கப்படுது. அப்படிப்பட்ட காலகட்டத்தில் தான் இங்கே இருக்கக்கூடிய ஓவியங்கள் வரையப்பட்டிருக்குன்னு ஒரு சாரர் சொல்கிறாங்க. இங்கே இருக்கக்கூடிய ஓவியங்கள் தூண்களில் இரண்டு நடன பெண்களோடு அரச தம்பதிகள் ஒரு தூணிலும் ஒரு துறவியுடன் இருப்பது போன்று செதுக்கப்பட்டிருக்கு. இது பாண்டிய மன்னன் ஸ்ரீ வல்லபரும் மற்றும் இளம் கௌதமருமான துறவியோட நடந்த சந்திப்புன்னு குறிப்பிடுறாங்க. ஆனால் பல்லவர் மன்னர்னு குறிப்பிடுறவங்களும் இருக்காங்க. பிரிஸ்கோ முறை ஓவிய கலையோடு சேர்ந்த வகையில் இந்த ஓவியங்களானது வரையப்பட்டிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய உலக புகழ்பெற்ற ஓவியமான தாமரை குலை ஓவியமும் இங்கே இருக்குது. இப்போ நம்ம இந்த குடைவரைக்கு உள்புறத்தில் பார்க்கலாம். இங்கே பாஸ்வநாதரோட சிற்பம் பாம்பு புடத்துடன் கூடிய வடக்கு புற சுவரில் செதுக்கப்பட்டிருக்கு. மற்றொரு புறத்தில் இருப்பவரோட அடையாளங்கள் குறிப்பிடப்படாமல் இருக்குது. ஆனால் இதற்கு கீழ்ப்புறத்தில் திருவாசியம் அப்படிங்கிற கல்வெட்டு செதுக்கப்பட்டிருக்கு. இதன்படி மதிப்புக்குரிய ஆசிரியர் அப்படின்னு குறிப்பிடப்படுறாரு. இவர் இருபத்தி மூணு தீர்த்தங்கரோட சேர்ந்தவர் இல்லை, ஆனால் இருபத்தி மூணு தீர்த்தங்கரின் ஆசிரியரோட ஒருத்தராக இருக்கலான்னு குறிப்பிடுறாங்க. இந்த தாமரை குல ஓவியம் அப்படிங்கிறது ஜைன புராணத்தில் சமச சரணத்தின, அதாவது எல்லோரும் சமமான வாய்ப்புகள் அளிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு தத்துவத்தின் அடிப்படையில் வரையப்பட்டிருக்கு. சமண துறவிகள் கையில் மலர்களோடு இங்கு காட்சி தரும் ஓவியமும் செதுக்கப்பட்டிருக்கு. உள்புறம் உள்ள தியான மண்டபம் போன்ற அமைப்பிலேயே கட்டியிருக்காங்க. இந்த கருவறையானது ஓம் போன்ற ஒலியை எழுப்பும் பொழுது வெளிப்புறத்திலிருந்து எழுப்பும் பொழுது எதிரொலிக்கும் வகையில் கட்டப்பட்டிருக்கு. இங்கு புடைப்பு சித்திரங்களாக மூன்று சமண ஆசிரியர்களோட சிற்பங்களும் செதுக்கப்பட்டிருக்கு. இப்போ நம்ம உலக புகழ் பெற்ற சித்தன்னவாசல் ஓவியங்களையும் கல்படுக்கைகளையும் பார்த்துட்டோம். அது போக இங்கே தொல்லியல் துறையால் இதை ஒரு சுற்றுலா தலமாக ஆக்கும் நோக்கத்தில் இங்கே படகு சவாரியும் அமைச்சிருக்காங்க. சிறுவருக்கான ஒரு பூங்காவும் அமைச்சிருக்காங்க. அதுபோல் முத்தமிழ் பூங்கா அப்படிங்கிற ஒரு சிறப்பான அமைப்பும் இருக்கும். இதற்குள்ள தமிழ் தாயோட ஒரு அற்புதமான சிலையும் வடிக்கப்பட்டிருக்கு. இந்த பூங்காவுக்கு பக்கத்திலேயே சிறுவர் பூங்கா ஒன்றும் அமைச்சிருக்காங்க. அதே போல் படகு சவாரிக்கு தனியாக ஒரு இடமும் ஏற்படுத்தியிருக்காங்க. இங்கே படகு சவாரி செய்வதற்கும் குகை ஓவியங்கள், சமணர் படுக்கையை பார்ப்பதற்கு தனித்தனி கட்டணங்கள் வசூல் பண்ணுறாங்க. இந்த நுழைவு கட்டணங்கள் இருபத்தஞ்சு ரூபா ஒவ்வொரு பகுதிக்கும் நுழைவதற்கும் மற்றும் படகுக்கு இரு நபருக்கு ஐம்பது ரூபா நுழைவு கட்டணமாக வசூல் பண்ணுறாங்க. நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு முறையாவது பார்க்கக்கூடிய இடங்கள் வரிசையில் இந்த சித்தன்னவாசல் குகை ஓவியங்கள் கண்டிப்பாக இடம்பெறும். நம்ம அங்கே ஒரு குட்டி நண்பரையும் சந்தித்தோம். அவருக்கு ஒரு பிஸ்கட்டை வாங்கி கொடுத்துட்டு நம்ம கிளம்புறதுக்கு தயாரானோம். இந்த சமணர் படுக்கைங்கிறது நமக்கு சாதாரணமான ஒரு விஷயமா தெரியலாம். ஆனால் நீங்கள் பாறைகளை பார்க்கும்பொழுது உங்களுக்கு தெரியும் அது எவ்வளோ ஒரு கஷ்டமான வடிவமைப்புன்னு. இப்படி உள்புறமாக செதுக்கித்தான் சமண படுக்கையை ஏற்படுத்துவாங்க. இது ஒரு பிரம்மாண்டமான கட்டடம் கட்டுவதை விட கடினமானது ஒரு விஷயம். இப்படிப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்தை காணொலியை பதிவிட்டதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னும் இது போன்றதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஆர். நன்றி நண்பர்களே.